நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பற்றி எறிந்த பாண்டிச்சேரி பச்சிலம் குழந்தைக்கு என்ன நடந்தது, பதை பதைக்கக்கூடிய பின்னணி விவரத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து நான் சேர்க்க போறேங்க. இந்த கொலையில யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க, இந்த கொலைக்கு என்ன காரணம், அதோட இந்த கொலையை செய்ய தூண்டியது யாரு, இந்த கொலையை பற்றி யாரெல்லாம் கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க, அதனை தாண்டி காவல்துறையானது இப்போ என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது, கொலையாளியை கைது செய்து விட்டார்களா இல்லையா, அரசாங்கமானது என்ன சொல்லுது, அதையெல்லாம் தாண்டி பெண்களாக இருந்தாலும் சரி பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி யார் யார் இடத்துல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற விஷயத்தையும் கடைசியில் உங்ககிட்ட நான் கொண்டு வந்து சேர்க்க போறேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. பாண்டிச்சேரி சிறுமி கொலையில பல்வேறுபட்ட திருப்பங்கள் இருக்கிறது, அதை ஒவ்வொன்றா பார்க்கலாம். முத்தியால்பேட்டை சோலை நகர், 9 வயது சிறுமி 5ஆம் வகுப்பு படிக்கின்றாள். வீட்டினுடைய பின்புறத்தில் போய் நண்பர்களுடன் விளையாடி கொண்டு இருக்கின்றாள். ஒரு மதிய நேரம் தான் விளையாடுறதுக்கு போகிறாங்க அந்த குழந்தை. ஆனால் சாயங்காலம் ஆன பிறகு கூட வீடு திரும்பவே இல்லை. பெற்றோருக்கு சந்தேகம் வருகிறது. சுற்று வட்டாரத்திலும் வீட்டிலையும் வந்து குழந்தைய தேடுறாங்க. குழந்தையானது அவங்களுக்கு கிடைக்கல, இரவாகி போய்விடுகிறது. பிறகு முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் போயிட்டு, எப்பா என் குழந்தை விளையாட போச்சு, அதற்கு பிறகு குழந்தை என்னால் கண்டுபிடிக்க முடியல, குழந்தை யாரோ கடத்திட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றார். இதை கேள்விப்பட்ட உடனே சமூக வலைதளத்தில் ஐயோ பாண்டிச்சேரியிலும் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை கடத்தல் ஆசாமிகள் வந்துட்டாங்க, 9 வயது பெண்ணையே கடத்திருக்காங்க அப்படின்னு வந்து அதிகமாக வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, அப்புறம் ட்விட்டரு இந்த மாதிரியான சமூக வலைத்தளங்களில் உண்மைக்கு புறம்பான செய்திகள் பரவுகிறது. பாண்டிச்சேரி காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த குழந்தை எங்கே போயிருக்குது உண்மையை கண்டறியாத வரைக்கும் இந்த மாதிரி பொய் செய்தியானது அதிகமாக பரவும். அதனால களத்தில் இறங்கி ஸ்கெட்ச் போட்டு தேடுறாங்க. குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய எல்லா சிசிடிவி காட்சிகளும் கைப்பற்றி பார்வையிடுகின்றார்கள். அப்படி அலசி ஆராய்கின்ற போது சிறுமியை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான தகவலும் கிடைக்காம தள்ளாடுகின்ற போலீஸ்காரங்களுக்கு இந்த சுற்றுவட்டார பகுதியிலிருந்து அந்த சிறுமி போல என்ற தகவலானது கிட்டுது அந்த சிசிடிவி காட்சிகளை பார்க்கின்ற பொழுது. ஏன்னா எந்த விதமான சிசிடிவி காட்சிகளும் அவங்களுக்கு கிடைக்கல. அந்த சிசிடிவி காட்சியில் அந்த சிறுமி அந்த இடத்த விட்டு வெளியே போன மாதிரியும் தெரியலை. அதனையும் தாண்டி பல்வேறுபட்ட சிசிடிவி காட்சிகளை பார்த்த பிறகு காவல்துறையினருக்கு ஒரே ஒரு விஷயம் அகப்படுகிறது. தொலைவாக இருந்த ஒரு சிசிடிவியுடைய கேமராவில் அந்த குழந்தையானது வீட்டுக்குள்ளே தான் போகுது, வேற எங்கேயுமே போல. உடனடியாக காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுதாகரித்து கொண்டார்கள். ஓ, சிறுமியை பொறுத்த வரைக்கும் அவங்க வீட்டு சுற்று வட்டாரத்தில் தான் இருக்காங்களே கண்டி எங்கேயுமே வெளியே போல. அதனால அந்த பகுதியில் இருக்கிறவங்களை பிடிச்சி விசாரித்தோம்னு வச்சுங்களேன் உண்மை தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு வீடாக போய் அலசி ஆராய்ந்து குற்றவாளி யாராவது இருப்பாங்களா என்று கேள்வி மேலே கேள்வி கேட்டு துளைக்கிறாங்க. ஆனால் எந்த தகவலும் காவல்துறைக்கு கிடைக்கவே இல்லை. கடைசியில் ஒரு 7 பேரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அப்படி 7 பேரை கூப்பிட்டு விசாரிக்கின்ற போது கூட எந்த விதமான தகவலும் அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை.
கடைசியில வந்து அம்பேத்கர் நகர் மற்றும் கண்ணதாசன் நகர் இந்த இடைப்பட்ட இரண்டு வீதிகளுக்கு இடையில ஒரு கழிவுநீர் கால்வாய் போகுது. அந்த கால்வாயில ஒரு சாக்கு மூட்டையானது மிதந்து வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு ஒரு தகவல் போகுது. காவல்துறை விரைவாக வந்து அந்த சாக்கு பையை எடுத்து பிரித்து பார்க்கின்றார்கள். அதுல சிறுமி வந்து ஒரு நம்ம வேட்டி கட்டியிருப்போம் இல்லையா, அந்த வேட்டியின் மூலமாக கால்கள் கைகள் எல்லாம் கட்டப்பட்டு கையானது உடைக்கப்பட்டு உடம்பில் காயங்களுடன் அங்கே கொலை செய்யப்பட்டு சாக்கு பையில கட்டப்பட்டு கால்வாயில் எரியப்பட்டிருக்கின்றாள் என்ற விஷயமானது தெரிகிறது. உடனடியாக என்னுடைய மகள் காணாம போய்விட்டாள் என்று சொன்ன தந்தையாருக்கு காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா தகவல் அளிக்கின்றார்கள். உடனடியாக அந்த தகவலை கேட்ட பெற்றோரை பொறுத்த வரைக்கும் வேகமாக ஓடி வந்து அந்த சிறுமியை பார்க்கறாங்க. பார்த்த உடனே இது என்னுடைய மகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுகின்றார்கள். அங்க இருக்கிறவங்க அதுக்குள்ளாக கூட்டம் கூடி கொலையாளியை கண்டிப்பாக கைது செய்தே ஆக வேண்டும் என்று சொல்லிவிட்டு போராட்டம் நடத்துகின்றார்கள். இதற்கிடையில பெற்றோரை பொறுத்த வரைக்கும், அதுல தந்தையாரை பொறுத்த வரைக்கும் வீடியோ காலோ இல்லை ஆடியோ காலோ தெரியலிங்க. ஆனா அவருடைய வாய்ஸ் மெசேஜ் மட்டும்தான் வந்து ஒட்டுமொத்தமாக சமூக வலைத்தளங்கள்ல பரவுகிறது. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, 7 பேர் கஞ்சா அடிச்சிருக்கானுங்க, கடைசியில் என் பச்சை புள்ளைய கொண்டு போய் பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்கானுங்க, கூட்டு பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. அது பச்சை புள்ளையா, ஏன் இப்படி பண்ணிட்டீங்களே, பெத்த வயிறு பற்றி எரியுது, அதை பார்க்கும்போது பதை பதைக்குதையா அப்படின்னு அவர் பேசியிருக்கின்றார். அந்த ஆடியோ அந்த முத்தியால்பேட்டையை தாண்டி ஒட்டுமொத்த பாண்டிச்சேரியும் பரவுகிறது, தமிழகமும் பரவுகிறது. பிறகு மக்களை பொறுத்த வரைக்கும் போராட்ட களத்தில் குதிக்கின்றார்கள். கொலையாளியை உடனடியாக கைது செய்து ஆக வேண்டும் என்று போராட்டம் நடத்துகின்றார்கள். அதில் ஒரு பகுதியாக பாண்டிச்சேரி முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் சட்டப்பேரவைக்கு வருகின்றார். அந்த இடத்துல ஒரு 10 பெண்கள் ஒன்றாக திரண்டு நம்ம முதல்வர்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிற மாதிரி கோஷமிடுகின்றார்கள். கொலையாளியை கைது செய், கொலையாளியை கைது செய், தப்ப விடாதே, குழந்தைகளையும் பெண்களையும் காப்பாற்று காப்பாற்று, இவை அத்தனையும் போதையால் தான் நடக்கிறது, போதை நகரமாக மாறி போய்விட்டது என்று சொல்லி ஒரு 10 பெண்கள் இந்த சிறுமியுடைய கொலைக்கு எதிராக கோஷமிடுகின்றார்கள். உடனடியாக அங்க இருக்கின்ற காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும், அட முதலமைச்சர் வர நேரத்தில் என்னடா கோஷம் போறாங்கன்னு சொல்லிவிட்டு அந்த பெண்களை அப்புறப்படுத்துகின்றார்கள். அந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் அடங்குற மாதிரி தெரியல. அப்புறம் பெண் காவல்துறையினர் வருகின்றார்கள். அவங்களும் வந்து அந்த பெண்களை அப்புறப்படுத்த பார்க்கின்றார்கள், முடியல. உடனடியாக அந்த பெண்களை எப்படியாவது கோஷம் போட்டுட்டு போட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அவங்களும் ஒரு 20 நிமிஷம் கோஷம் போட்டு விட்டுட்டு அவங்க கலைந்து சென்று விடுகின்றார்கள். பிறகு காந்தி சிலைக்கு முன்பாகவும் சரி, அதற்கு பிறகு சட்டசபைக்கு எதிராகவும் சரி, நிறைய மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டத்தில் குதிக்கின்றார்கள்.
அதில் ஒரு பகுதியாக கொலையாளியை கைது செய்ய வேண்டும் என்று சொல்லிட்டு சட்டப்பேரவையை முற்றுகையிடுவதற்காக ஆட்கள் ஒன்று கூடுகின்றார்கள். இந்த விஷயமானது முதலமைச்சருக்கு தெரிகிறது. பிறகு டிஜிபியை கூப்பிட்டு என்னங்க இந்த மாதிரி விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது, காவல்துறையினை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்களோ அந்த நடவடிக்கை ஒட்டுமொத்தமாக பாண்டிச்சேரி முதலமைச்சருக்கு சொல்லுகின்றார்கள். பாண்டிச்சேரி முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அந்த குழந்தையை வந்து பார்த்தீங்கன்னா பிரத பரிசோதனை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஜிப்மர் மருத்துவமனையில் அந்த குழந்தையினுடைய உடல் பிரத பரிசோதனையானது நடந்து கொண்டு இருக்கிறது. இதற்கிடையில் குற்றவாளிகள் முழுமையாக தண்டிக்கப்படுவார்கள், ஒருபோதும் நாங்கள் அவங்களை விடமாட்டோம், யாராக இருந்தாலும் போக்சோ சட்டத்தில் தண்டிப்போம் என்று அந்த மாநிலத்தினுடைய ஆளுநராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கூட விரிவாக புதிய தலைமுறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி அளிக்கின்றார்கள். இதை எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது நடந்திருப்பது போதைப் பொருளால் தான் நடந்திருக்குது என்ற விஷயம் எங்களுக்கு நன்றாக தெரியும். கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்ல, உடனடியாக அந்த சிறுமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இழப்பீடாக என்றே சொல்லலாம். ஏன்னா குழந்தை செத்து போச்சு, அதுக்கு நிவாரணமாக 20 கோடி ரூபாயை, தப்பாக சொல்கிறேன், 20 லட்சம் ரூபாயை நிவாரணமாக அறிவிக்கின்றார் முதலமைச்சர். பிறகு பெற்றோரை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகின்றார். போராட்டம்லாம் நடத்தாதீங்கப்பா, அமைதியாக உடலை வாங்கிட்டு போங்கப்பா, உரிய நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோம்பா அப்படின்னு சொல்லி அவங்க இந்த பெற்றோரை சம்மதிக்க வைக்கின்றார்கள். உடற்கூராய்வானது நடந்து முடிகிறது. உடற்கூராய்வில் பொறுத்த வரைக்கும் அந்த குழந்தையினுடைய மர்ம உறுப்பில் வந்து காயம் இருக்கிறது என்றெல்லாம் தெரிந்து கொண்டார்கள். பிறகுதான் அந்த குழந்தையானது பாலியல் பலாத்காரம் வந்து செய்யப்பட்டிருக்கிறது என்று காவல்துறையினருக்கு உறுதியாகிறது. இந்த குழந்தையை பொறுத்த வரைக்கும் அந்த குழந்தையினுடைய வீட்டை சுற்றி எங்கேயுமே வெளியே போகல, தெருவுக்கு வரல, ரோட்டுக்கு போகல. அப்படின்னா அந்த குழந்தையினுடைய வீட்டை சுற்றி யாரெல்லாங்கிறாங்களோ அவங்க தான் இதில் ஈடுபட்டிருப்பாங்க இந்த தவறான செயலை அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையானது மீண்டும் கணிக்கிறது. பிறகுதான் உஷாராகிறது. இந்த பெற்றோரை பொறுத்த வரைக்கும் கஞ்சா அடிக்கிறவன் தான் இந்த வேலையை பார்த்தான்னு சொன்னாங்க இல்லையா? சரி, எவன்லாம் கஞ்சா அடிப்பானோ, பழைய லிஸ்ட்டில் எவன்லாம் இருக்கானோ அவன்லாம் பிடிச்சி தேடுறா அப்படின்னு சொல்லிட்டு தேடுகின்ற பொழுதுதான் கிட்டத்தட்ட இந்த குழந்தையானது காணாமல் போய் 3 நாள் ஆச்சு. சனிக்கிழமை நடந்திருக்கிறது இந்த நிகழ்வு. இன்னைக்கு என்ன புதன்கிழமை தானுங்களே. கிட்டத்தட்ட இந்த 4 நாளாக அதில் பேர் கூட மறந்து போயிட்டேன் பாருங்களேன், கருணாஸ். அந்த கருணாஸ் என்கின்றவன் காவல்துறையினுடன் சேர்ந்து கொண்டே சிறுமி தொலைந்து விட்டால் நான் தேடுறேன் சார்னு சொல்லிவிட்டு அந்த காவல்துறைக்கு ஒத்துழைக்கிற மாதிரி அந்த சிறுமியை தேடி இருக்கிறான். கடைசியில் இந்த கஞ்சா பார்ட்டி தான் வந்து இந்த சிறுமியை மாடிக்கு அழைச்சிக்கிட்டு போயிருக்கிறான். அதாவது இந்த கருணாஸ் என்கின்றவனுக்கு 19 வயது. இந்த 19 வயது இந்த பையனை நம்பி அந்த சிறுமி வருவாங்களா? வரமாட்டாங்க. அதனால விவேகானந்தன் என்ற ஒரு 60 வயது கிழவன், அவன் சொன்னா வருவாங்க இல்லையா தாத்தா தான்னு சொல்லிட்டு அவன் சிறுமியை கூப்பிட்டுக்கிட்டு மேலே போயிருக்கிறான். அப்படி மேலே போயிருக்கின்ற போது இவங்க 2 பேருக்குள்ள இன்னும் பல பிரச்சனைகள் உருவாயிருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சிறுமியை யார் முதல்ல பாலியல் பலாத்காரம் செய்யறது அப்படின்ற போட்டி. இதற்கிடையில் இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களும் இந்த வேலையில சேர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு வந்திருக்காங்க.
அப்படி வந்தவங்க ஒட்டு மொத்த பேரும் ஒன்றாவே செய்யலண்டா அப்படின்னு 9 வயது குழந்தைய பாலியல் பலாத்காரம் செய்ய, கடைசியில் அந்த குழந்தை அழ, குழந்தை அழுவுதேன்னு சொல்லிட்டு எல்லாரும் அடிக்க, கடைசியில் அந்த குழந்தை இறந்து போக, பிறகு இந்த குழந்தைய பொறுத்த வரைக்கும் யாராவது இந்த மாதிரி பாலியல் பலாத்காரம் செஞ்சு அதற்கு பிறகு கொன்னிருப்பாங்க அப்படின்னு தெரியக்கூடாது என்பதற்காக குழந்தையினுடைய கை காலெல்லாம் உடைச்சி அதற்கு பிறகு கோணி பையில கட்டி கழிவு நீர் கால்வாயில் வீசியிருக்காங்க. எதுக்குடா கையை காலெல்லாம் உடைச்சாங்க அப்படின்னும் போது, பாலியல் பலாத்காரம் செய்கின்ற போது கையை காலை பிடிச்சிருப்பாங்க, குழந்தை திமிரி இருக்கும், பிஞ்சு கை இல்லையா அதனால் உடஞ்சிருக்கும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் குழந்தை கீழே விழுந்து கை கால் உடஞ்சி போயிருக்குது, நம்ம வீட்டில் விழுந்து இறந்து விட்டதுனால நம்ம மேலே பழி வந்துன்னு சொல்லிவிட்டு சில பேர் கோணி பையில கட்டி போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். ஆக மொத்தத்தில் பாலியல் பலாத்காரம் என்ற விஷயமானது வெளியே வரக்கூடாது அப்படின்றத மறைக்கணும் என்பதற்காகத்தான் இந்த கருணாசும் இந்த விவேகானந்தன் 60 வயது கிழவனும் வந்து பார்த்தீங்கன்னா திட்டம் போட்டிருக்காங்க. பிறகு காவல்துறையானது கண்டுபிடித்து விட்டது. அதனையும் தாண்டி யார் யாரெல்லாம் உங்களா கூட இருந்தாங்க, யார் யார் என்னென்ன பண்ணாங்க, மொத்தத்தையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரி காவல்துறையானது தீவிரமாக விசாரித்துக் கொண்டிருக்குது. ஒட்டு மொத்தமாக கஞ்சா பார்ட்டிக்கு தான் அவங்க பெற்றோர் எப்படி கதறினாங்களோ அது அப்படியே உண்மையாயிருக்குது. உடலை வாங்க மாட்டோம் அப்படின்னு பெற்றோர்கள் ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்க. உரியவர்களுக்கு உரிய தண்டனை கொடுக்கணும், அப்படி இல்லையா என் பொண்ணுக்கு இந்த நிலையை உருவாக்கணும்னா எங்ககிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் தண்டனை கொடுக்குறோம் அப்படின்னு போராட்டம் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி முதலமைச்சர் பேச்சுவார்த்தைக்கு பிறகு அந்த உடலை பெற்றுக்கொண்டார்கள். நிவாரணமும் வழங்கப்பட்டு விட்டது. இதற்கிடையில் வந்து காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த பெண்ணுடைய உயிரிழப்பு தொடர்பாக தவறான செய்திகளை எந்த ஒரு சமூக வலைத்தளத்திலும் பரப்பாதீங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனடியாக பாண்டிச்சேரியில் இந்த கொலை நடந்திருப்பதனால இந்தியா முழுவதும் பற்றி கொண்டது. பல நியூஸ் சேனல்களை பொறுத்த வரைக்கும் பிரேக்கிங் நியூஸ் ஆனது போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதில் வேடிக்கை என்னவென்று கேட்டிங்கன்னா, அந்த மாநிலத்தில் போதைப்பொருள் நடமாட்டத்தை ஒழிக்க வேண்டிய நம்முடைய துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் சொல்கிறாங்க, எல்லாம் போதைப் பொருளால் தான் வருது அப்படின்னு. ஒழிக்க வேண்டிய இடத்துல அதிகாரத்தில் இருக்கிறவங்களே இப்படி பேச நல்லா இருக்குமா? நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் பெண்களை போதைப் பொருளாக பார்க்குறாங்க. அதனை தாண்டி இந்த போதையை உட்கொண்டவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சிருக்கிறான். போதைப் பொருளானது தாராளமாக கிடைக்கிறது, இவற்றையெல்லாம் ஒழிக்கணும் அப்படின்னு கனிமொழி அவர்கள் சொல்கிறாங்க. கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் தான் தான் ஆட்சியில் இருக்கணும் என்பதெல்லாம் மறந்துட்டு இப்படி பேசிட்டு இருக்காங்க. கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் தமிழகத்திலும் குஜராத்திலும் தான் வந்து போதைப் பொருள் நடமாட்டமானது அதிகமாக இருக்கிறது. அதாவது பார்க்குற இடமெல்லாம் கிடைக்கிறது, போதைப் பொருளால் தான் இது நடந்திருக்கிறது. பெண் குழந்தையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் போதையை ஒழித்தே ஆக வேண்டும். குழந்தைகளுக்கு நன்மை எது தீமை எதுன்னு சொல்லிக் கொடுக்கணும். அதோட பெண் குழந்தையை எப்படி பார்க்கணும் என்று பெற்றோர்கள் ஆண்களுக்கு குழந்தையாக இருக்கும் போதே சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து நம்முடைய கமலஹாசன் அவர்கள் அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறாருங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இது கஞ்சாவால் நிகழ்ந்தது, இனிமாவது கஞ்சா போதைப் பொருளை ஒழிக்கணும். அதாவது இன்னைக்கு இந்த குழந்தைக்கு இந்த மாதிரி சம்பவத்தை நிகழ்த்தவனுக்கு தருகின்ற தண்டனையானது இனி பெண்கள் மீது எவனும் கையே வைக்கக்கூடாத அளவுக்கு யோசிக்கின்ற அளவுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தி இருக்கின்றார். இந்த சம்பவத்தை பற்றி அண்ணாமலை அவர்கள் எதுவும் சொல்லலை, நான் இந்த வீடியோவை பேசுகின்ற வரைக்கும். ஆனால் இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்னால் வரைக்கும் ஒரு விஷயத்தை தெள்ள தெளிவாக அண்ணாமலை சொன்னார். அதுதான் இன்னைக்கு தமிழகம் முழுவதும், பாண்டிச்சேரி முழுவதும், ஏன் இந்தியா முழுவதும் நடந்து கொண்டு இருக்கிறது. என்ன தெரியுமா? இன்னைக்கு சரக்கை பொறுத்த வரைக்கும் அது போதைப் பொருளாகவே பார்க்கல. இன்னைக்கு சர்வசாதாரணமாக ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள் என்று சொல்லி இளைஞர்கள் என்று எல்லாருமே வந்து சரக்கடிக்க ஆரம்பிச்சுட்டான். அந்த சரக்கை குடித்த உடனே அவனுக்கு போதை ஏறவே இல்லை. அப்போது மாற்று போதையை தேடுறான். இப்போது தாராளமாக திமுக நிர்வாகி மூலமாக, முன்னாள் நிர்வாகி மூலமாக போதைப் பொருளானது தமிழகம் முழுவதும் பரப்பிவிடப்பட்டது. இப்போ பரப்புன போதைப் பொருளானது எல்லாருக்கிட்டையும் தாராளமாக கிடைக்கிறது. சரக்கை குடிச்சு குடிச்சு போதை ஏறணும்னு வேற ஒரு போதைப் பொருளை நாடி போய் இன்னைக்கு குற்றச்சம்பவங்கள் அதிகரிக்குது. பாருங்க, இன்னைக்கு கஞ்சா அடித்தா கூட போதை ஏறலன்னு சொல்லிட்டு வேற ஒரு போதைப் பொருளுக்கு போகிறான். அந்த போதைப் பொருளும் போதை ஏறலாம் வேற ஒரு விஷயத்துக்கு தாவி போயிடுவான். ஆக மொத்தத்தில் தமிழகமானது ஒட்டுமொத்தமாக கெட்டு போனதுக்கு காரணம் சரக்கு தான் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொன்னார். இன்றைக்கி கனிமொழியாக இருந்தாலும் சரி, ஏன் பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லா சரக்கால தான் இது நடந்து போச்சு அப்படின்றாங்க. ஆனால் இந்த பச்சிளம் குழந்தைக்கு நடந்ததை யாராவது ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஒவ்வொரு வீட்லேயும் இந்த மாதிரி நடந்திருந்தா இவ்வளோ ஈஸியாக போதைப் பொருளால் தான் நடந்தது அப்படின்னு கடந்து போக முடியுமா? இல்லை கவர்மெண்ட்டுக்கு ஆலோசனை சொல்கிறோம், போதைப் பொருளை தடை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் போகலாமா? என்னை பொறுத்த வரைக்கும் ஆண்களோ பெண்களோ வளர்க்கின்ற போதே குழந்தைகளுக்கு ஆணையோ பெண்ணையோ எப்படி பார்க்கணும் என்பதை பற்றி சொல்லிக் கொடுக்கணும். இரண்டாவது, பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி யார்கிட்ட எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் தெரியுமா? முதல்ல நெருங்கிய சொந்தம் இருக்காங்க தெரியுமா? அந்த நெருங்கிய சொந்தத்துக்கிட்ட தான் வந்து பெண்களாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருக்கணும். சர்வதேச அளவில் ஒரு கணக்கீடு எடுத்திருக்காங்க. பெண்களுக்கு அதிகமான அபியூஸ்மெண்ட் எங்கே நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா சொந்த உறவுக்குள்ளேயே, நெருங்கிய உறவுக்குள்ளேயே தான் நடக்குதாம். முதல்ல அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார்கிட்ட நெருங்கி போகணும், யார் யார்கிட்ட நெருங்கி போகக்கூடாது என்று குழந்தைங்கக்கிட்டையும் பெண்கள்கிட்டையும் சொல்லணும். பெண்கள் எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தேக கண்ணுடன் ஆண்களை பார்த்தா தப்பு கிடையாது. அதனை தாண்டி 20 வயதோ 70 வயதோ ஆண்களை பொறுத்த வரைக்கும் மனைவி இல்லாதவனா பெண்கள் தள்ளியே நில்லுங்க. அதனால் ஏன் இதை குற்றச்சாட்டை நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எப்போதுமே சரி எதிர் எதிர் பாலினமானது ஈர்க்கத்தான் செய்யும். அதனால் ஆண்களிடத்தில் பெண்களும் பெண்களிடத்தில் ஆண்களும் எச்சரிக்கையாக இருப்பது தான் நல்ல விஷயம் என்று நான் சொல்கிறேங்க.
அதாவது பெண்களை பொறுத்த வரைக்கும் உடைய பார்த்து போடுங்க. ஏன்னா நம்ம சமுதாயம் பொறுத்த வரைக்கும் பெண்ணை பெண்ணாவா பார்க்குறான், வீட்டில் இருக்கிறவங்கள ஒரு மாதிரி பார்க்குறான், வெளியில் இருக்கிறவங்களும் ஒரு மாதிரி பார்க்குறான். அதுலேயும் பாரம்பரியமாக ஒரு சில உடைகளை அணிந்து விட்டு வந்து அதை பார்க்கின்ற போது அவனுக்கு கண்ணு கூச செய்யாது. வித்தியாசமான உடை அணிகின்ற போது சத்தியமாக அந்த பார்வையானது விகாரமாக போகும். நான் தான் ஏற்கனவே சொன்னேனுங்களே, அது எதிர்பாலினம் கண்டிப்பாக ஈர்க்கத்தான் செய்யும். என்ன தான் வேதாந்தம் பேசினாலும் அதான் உண்மை. அதோட ஒரு பகீர் தகவலை சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சிடுறேன். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான முறைக்கு மேலாக பாலியல் எண்ணங்கள் வந்து செல்லுமா. பார்த்துக்குங்க, நான் நல்லவன் நீ நல்லவன் என்று யாரும் சொல்ல முடியாது. ஆனால் அந்த பாலியல் எண்ணங்களை பொறுத்த வரைக்கும் கட்டுப்படுத்துவதற்கும் அது அத்துமீறாமல் தடுப்பதற்கும் மனிதனுக்கு ஆற்றல் இருக்கத்தான் செய்யுதான். நூற்றுக்கணக்கான முறை பாலியல் எண்ணங்கள் வந்து செல்லவில்லை என்றால் மனிதன் மனிதனாகவே இருக்க மாட்டான். எலும்புகள் எல்லாம் ரொம்பவே வீக்காக போயிடும். ஆனால் வக்கர புத்தியுடன் இந்த எண்ணங்கள் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கைக்கு அத்தியாவசியத்தினால அது வருமா. அதனால் ஐயோ 20லிருந்து 70 வயது வரைக்கும் மனைவி இல்லாத ஆண்களிடம் எச்சரிக்கையாக இருன்னு சொன்னியே, நான்லாம் எவ்வளோ காலமாக கல்யாணமே பண்ணாமல் பிரம்மச்சாரமாக இருக்கிறேன் அப்படின்லாம் எந்த உத்தமனும் இருக்க மாட்டான். சர்வதேச ஆய்வுகள் இதுதான் சொல்லுது. இது நான் ஒரு இடத்துல படித்தேன். அதனால் பெண்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக வெளிப்படையாக இந்த விஷயத்தை பேசியிருக்கிறேன். எந்த அளவுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. குழந்தைகள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்நியர்கிட்ட நெருங்கி பழகின்ற போது நீங்களும் ஒரு பார்வையை போட்டு வையுங்க. அதே மாதிரி நீங்களும் குழந்தைய அந்நியர்கிட்ட விட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. முக்கியமான வேலையாக இருந்தால் இட்டுக்கிட்டு போங்க. இல்லையா குழந்தைய பெற்றோரை தாண்டி நம்பிக்கைக்குரியவர் யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட விட்டுட்டு போங்க. அந்த வேண்டுகோளோடு இந்த வீடியோ முடிக்கிறேங்க. நன்றி நண்பர்களே.